வருஷ ஜாமான் எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாம இருக்கும், காத்தோட்டமா இருக்கும்.
ம்.
இதுல பாருங்க, இந்த நெட் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால காத்து உள்ள போயிட்டு இருக்கும்.
ஆமா. ம்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாத்திரங்களும் இதுல போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி நெட்டு போடும்போது நமக்கு வந்து காத்தோட்டம் கிடைக்கும். கப்புன்னு அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா காத்து உள்ள போகாது.
ஓகே. பொதுவா கிச்சன்ல எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு சின்ன சைஸ்ல இருந்தா போதும்னு நினைப்பாங்க. மேபி வீட்ல ஆட்கள் அதிகமா இருந்தாங்கன்னா கொஞ்சம் விசாலமா இருக்கும்.
ம்.
பட் உங்க கிச்சன் நல்லாவே பெரிய கிச்சனா இருக்கு. நீங்க ரெண்டா பிரிச்சு குடுத்துருக்கீங்க. இந்த பக்கம் ஒண்ணு, அந்த சைடு ஒண்ணு அப்படின்னுட்டு.
ஆமா, இந்த சைடு வச்சுக்கிட்டா இந்த பக்கம் வந்து மிக்சி இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஸ்டோரேஜ், கொஞ்சம் வெசல்ஸ் இதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அப்பப்ப தேவைக்கு யூஸ் பண்ற பாத்திரங்கள், எக்ஸ்ட்ரா பாத்திரங்கள் இதெல்லாமே வந்து இதுல வச்சுக்கலாம்.
ம்.
அங்க பாத்தீங்கன்னா அப்பப்ப டெய்லி யூஸ்க்கு மட்டும்.
இது ரொம்ப அக்கேஷனலா யூஸ் பண்றதெல்லாம் இந்த சைடுல வச்சுட்டு.
ஆமா, இந்த சைட்ல வச்சுக்கிறது, மாவு அரைக்கிற அன்னைக்கு எடுக்கிற பவுலு இதெல்லாம் இங்க வச்சுக்கிறது.
ம். ம்.